அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன்ப்பா, இந்த புக்கு இன்னும் ஒரு மாதத்தில் முடிய போகுது, இந்த புக்கு முடிஞ்சதுக்கப்புறமா அல்லாஹ்வின் திருப்பெயர்களே போடலாமா இல்லை வந்து கனவின் விளக்கங்கள் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து கனவின் விளக்கங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க. இன்ஷால்லா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் புக் போடலாமா இல்லைன்னா கனவின் விளக்கங்கள் போடலாமா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். புக்கு முடியும் போது கடைசி சூறா அப்லோட் பண்ணும்போது எது அதிகமாக சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்லோட் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அடுத்த வீடியோக்களில். இன்றைக்கி நம்ம எழுபத்தி ஐந்தாவது சூறாவான சூரா கியாமாவின் சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். மறுமையில் மேன்மை பெற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவன் சூரா கியாமாவை ஓதினால் மறுமையில் அவன் பிரகாசமான முகத்தோடு எழுப்பப்படுவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? என்ன ஹதீஸ் என்ன நம்பர் அதெல்லாம் போடப்படலை, குரான் தானே, குரானுக்கான சிறப்பு அதற்கே இருக்கு இல்லையா? அதனால தாராளமாக ஓதிட்டு வரலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஓதிட்டு வாங்க. இறை மன்னிப்பு பெற்று மீட்சி பெற தவறு செய்து கொண்டு இருப்பவன் இதனை ஓதினால் இறைவனிடமே மன்னிப்பு கேட்டு திருந்தி விடுவான். ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க தவறு செஞ்சுட்டே இருக்கீங்க, அது இதுதான் சொல்லி பர்டிகுலராக சொல்லப்படலை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நீங்க தவறு செஞ்சுட்டே இருக்கீங்க, அதுலேருந்து நீங்க வந்து அந்த தவறுலேருந்து வெளியே வரணும்னு பார்க்குறீங்க, தோபா பண்ணிட்டு திரும்பி வரணும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இந்த சூறாவை ஓதி வந்து பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதுங்க. இரவில் கண் தெரியாதவர்களுக்கு நலம் ஏற்பட சூரா கியாமாவை சுர்மாவில் ஓதி ஓதி அந்த சுர்மாவை கண்ணில் தடவி வர வேண்டும். இரவு மீன்ஸ் மாலை கண் நோய் சொல்கிறாங்களே அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அது இல்லாமல் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி நிறைய ஃபோன் யூஸ் பண்ணி இல்லை வேறு சில விஷயங்கள் அவங்க வந்து ஈடுபட்டு நிறைய வந்து என்ன சொல்கிறது கண் பார்வை போகுது. இப்போல்லாம் சின்ன வயசுலேயே வந்து நம்ம கண்ணாடியெல்லாம் போடுற நிறைய பேரை பார்க்குறோம். அவங்க வந்து இதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதுக்கப்புறம் எனக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சுர்மாவை ஓதி ஊதிட்டு தடவிட்டு வரலாம். எனக்கு இருக்கிறதே வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது இருக்கிறதே நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து சுர்மால ஓதி ஊதிட்டு தடவிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் என்ன டாபிக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு கைரா.